ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு six hundred square feet of லேண்டில் thousand three hundred square feet building. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு எலிவேஷன் டிசைன் செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் கொண்ட வீடு தான். ஒரு சிமெண்ட் ரோட்டில் சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து அனகாபுத்தூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே அப்பார்ட்மெண்ட் வெளியே வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பெட்ரூம்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். இது ஜஸ்ட் வந்து சிக்ஸ்டி எயிட் லேக்ஸில் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய வீடை உங்களுக்கு தராங்க. இது இண்டிவிஜுவல் வீடுங்க. அதை பற்றி உங்களுக்கு எல்லா அளவுக்கும் சந்தேகமும் இல்லை. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டு கல்ச்சர் வந்து இது மாதிரி இருக்குங்க. ஸோ இண்டிபெண்ட் வீடு உங்களோட தனி வீடு தான். என்ன தேவையான செலவு நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இந்த கார் பார்க்கிங்கில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செமி ஃபர்னிஷ்டில் இபியை வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டும் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் அழகாக கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. டபுள் கலர் ஷேடில் இது ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாலுன்ற சைஸில் மேலே இதுலேயும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா அழகாகவே இங்கே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு common rest room. Rest room வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டீன் ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, பெரிய ஜன்னல் கொடுத்து ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு காமன் பெட்ரூம்ங்க, பெரியவங்களுக்கு கொடுக்குற பெட்ரூமு. இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக் கொடுத்து அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினொன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த வீடை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம்.